Hi VM Rohi vlogs family. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாங்கள் மார்க்கெட்டுக்கு காய்கறிலாம் கொஞ்சம் முடிஞ்சிருச்சு அப்படின்றதுக்காக வாங்க போயிருந்தோம். அப்போ காளான்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. ஸோ வாங்கிட்டு வந்தாச்சு இன்றைக்கி. அதனால் காளான் கிரேவி தான் செய்ய போகிறோம். காளான்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. கடாய் வச்சு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு போட்டு கொஞ்சம் பொரிய விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, லவங்கம், அன்னாசிப்பூ எல்லாத்தையுமே சேர்த்து ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்கும், நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அரிஞ்சு வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாவையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப காரமாக இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிட திகட்டும். ஸோ 2 பச்சை மிளகாய் போதும். கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாவோட இந்த ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய சைஸ் வெங்காயத்தையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நல்லா நீட்டாக வாக்கில் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்குறோம். அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். டெய்லி சாம்பார், வத்த குழம்பு, ரசம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு இருக்கட்டும் அப்படி எங்கள் ஐயப்ப சாமிக்கு இன்றைக்கி வந்து கம்பெனி போயிட்டாங்க. ஸோ எனக்கும் எங்கள் அத்தைக்கு மட்டும்தான் சாப்பாடு. ஸோ சிம்பிளாகவே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஜஸ்ட்டு காளான் கிரேவியோடு முடிச்சுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அது வெங்காயத்தோட அந்த ரா ஸ்மெல் வந்து போகும். இல்லாட்டி கொஞ்சம் பச்சை வாடையாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு இன்றைக்கி நாங்கள் வந்து வீட்டில் அரைக்கலை, ஏன்னா கொஞ்சம் இஞ்சி எங்கள் வீட்டில் இல்லை. ஸோ நம்ம வந்து கடையில் வாங்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் அதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். நல்லா வதங்கிருச்சு. வெங்காயமும் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்க பெரிய சைஸ் தக்காளியையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தொக்கு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். காளான் கிரேவி வந்து எப்போதுமே சாப்பிட்லாம். ஆனால் அந்த ஐயப்ப சாமி நாங்கள் மாலை போட்டிருக்க டயத்தில் நாங்கள் அது வரைக்கும் வாங்கினதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கி செஞ்சுருக்குறோம். அவர் சாப்பிடல, ஆனாலும் நாங்கள் செஞ்சு வீட்டில் சாப்பிட்ருக்கோம். இது சாப்பிட்லாமா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அது மாற்றிக்கணும் அப்படின்னா நாங்கள் இனிமேல் செய்யாமல் இருப்போம். இல்லை சாப்பிட்லாம் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அது கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு செய்யலாமா என்னன்ட்டு. பட் வெஜ்ஜு தானே அப்படின்றதுனால செஞ்சாச்சு இன்றைக்கி. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற காளானையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். காளான்லேயே ஆயில் கன்சிஸ்டன்சி இருக்கிறதுனால, வாட்டர் கொஞ்சம் இருக்கிறதுனால அதுவே பிரிஞ்சு வரும்.
ஸோ நல்லா வதக்கி விட்டோம்னா நம்ம இந்த ஸ்டேஜில் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. காளான் நல்லா வதங்கினோன்னா அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். நல்லா பாருங்கள், அதுலேருந்தே தண்ணி விட்டு வரும். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் இந்த காளானை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், நமக்கு வந்து வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். கொஞ்சமாக லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா சாட்டை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி 2 பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம். ஸோ வந்து ரொம்ப காரம் வேண்டாம். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் ஆட் பண்ணுவீங்களோ, உங்கள் வீட்டு பசங்க எப்படி காரமாக சாப்பிடுவாங்களா எப்படி அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்தளவுக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காளான் கிரேவி வந்து நமக்கு வந்து சாதத்து கூட தொட்டு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அதே டைமுக்கு இந்த இட்லி சுட சுட இட்லிக்கு எல்லாம் சாப்பிடும்போது நம்ம இந்த சிக்கன் கிரேவி சாப்பிட்ற அந்த ஃபீல் வரும். நாங்கள் எப்போதுமே வந்து இந்த சிக்கன் கிரேவிலாம் எப்படி செய்வோம் அதே ஃபார்மேட்டை தான் செய்வோம். ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா மசாலா ஆட் பண்ணுவோம் சிக்கன் கிரேவிக்கு. இதுக்கெல்லாம் இதுக்கு வந்து நம்ம அந்த மசாலா எதுவும் ஆட் பண்ணாமல் வீட்டில் இருக்க மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதை வச்சு சிம்பிளாக வந்து பண்ணியாச்சு. பட் டேஸ்ட் வந்து சேம் லெவலுக்கு இருக்கும். மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்போது லைட்டாக ரொம்ப வதங்கி கிரேவி ஆகாமல் இந்த மாதிரி லைட்டான பதத்துக்கு இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இறக்கிட்டோம் அப்படின்னா அந்த சப்பாத்திலாம் செஞ்சு அதுக்குள்ளே இது மாதிரி வச்சு சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து இப்போ வந்து ஓவர் பாயில் ஆகலை, ஓவர் குக் ஆகலை, லைட்டாக மீடியமாக இருக்குல்ல, இந்த மாதிரி ஸ்டேஜில் கட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு சப்பாத்தி சுட்டு அதுக்குள்ளே இதை வச்சு ரோல் பண்ணி சாப்பிடும்போது குழந்தைங்களும் காளானை விரும்பி சாப்பிடுவாங்க, சப்பாத்தியும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா நிறையா பேருக்கு சப்பாத்தின்னு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அது ஹெல்த்தியான ரெசிபி, ஆனால் சாப்பிட மாட்டாங்க. அதுவே இந்த மாதிரி சப்பாத்தி ரோல் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. காளான் வெந்துட்டுருக்க அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம அந்த திக்காக கன்சிஸ்டன்சி, கிரேவி கன்சிஸ்டன்சி வரணுன்றதுக்காக தேங்காவும் சோம்பும் சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை அந்த வதக்கி வச்சுருக்கிற காளானில் ஊற்றிக்கலாம். ரொம்ப தேங்காய் பால் சேர்க்காதீங்க, அப்புறம் அந்த காளானோட அந்த டேஸ்ட்டே போய் ஒரு மாதிரி இனிப்பு சுவை வந்துடும். அப்புறம் சாதத்துக்கு வந்து சாப்பிட அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ தேவையான தேங்காய் சேர்த்து சோம்பு சேர்த்து அரைச்சி அதை ஊற்றிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வேணும், இன்னும் கொஞ்சம் கிரேவி பத்தலை சாதத்துக்கு வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி கிரேவி செய்யும்போது தனியாக நம்ம இன்னொரு சைட் டிஷ்ஷை செய்ய தேவையில்லை, இதுவே போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். காளான் வாங்கி எப்போதுமே நம்ம ரோட் சைடு காளான்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம்லங்க. காளான் காளான்ட்டு பிள்ளைங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த பானிபூரி கடையிலலாம் அந்த காளான் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. பட் அதில் வந்து ரியலான காளானை சேர்க்குறதே இல்லை. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த முட்டைக்கோஸும் அந்த கடல மாவையும் தாங்க அவங்க மாவு மாதிரி உருட்டி உருட்டி செஞ்சு எண்ணெயில் பொரித்து எடுத்து நம்மளுக்கு காளான்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஆசை ஆசையாக வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. அதில் ஒரு பெனிஃபிட்டுமே இல்லைங்க. அதுக்கு இந்த மாதிரி ரியலாக கிடைக்கக்கூடிய காளானை நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு 50 ரூபா செலவு பண்ணி இந்த மாதிரி கடையில் ஃப்ரெஷ்ஷான காளானை வாங்கி நம்ம வீட்டிலேயே நம்ம கையால் செஞ்சு கொடுக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த ரோட் சைடில் உள்ள ஃபீல் கிடைக்கல அப்படின்ற அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு தான் நம்ம மாற்ற இன்னொரு சான்ஸ் சொன்னோம்ல, சப்பாத்திக்குள்ளே வச்சு கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க. இடையில இப்போ நம்ம என்ன மசாலா சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கோம். அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். லாஸ்ட்டாக இறக்க போகிற ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை கொத்தமல்லி சேர்த்து இறக்கிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான காளான் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சாதத்து கூட நம்ம தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.